ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்கெல்லாம் காலை மேய்ச்சலுக்கு கிளம்பிட்டாங்க. நம்ம கொட்டாயை பாருங்க, கூட்டியே ஒரு வாரம் பத்து நாள் தாண்டி போச்சு. கொட்டா கண்ணா பின்னான்னு இருக்குது, பார்க்கவே நமக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி கூட்டி சுத்தம் பண்ணிடணும். நம்ம ரெகுலராக வருவாங்க இல்லையா, அவங்கள வர சொல்லியிருக்கிறோம். ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சால் தான் ஆடுங்க மேய்ச்சலுக்கு போயிட்டு திரும்புறதுக்குள்ளே அதை வந்து கூட்டி முடிக்கலாம். ஆடுங்க இருக்கும்போது கூட்டினோம்னா அதுங்களுக்கு ஒத்துக்காது, தும்மல் வரும். அதனால் வரத்துக்குள்ளே கூட்டிடலாம். நேற்று நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம் கொட்டாயில் ஒட்டடை அடிக்கிற வேலை நடந்துகிட்டு இருக்குது அப்படின்ட்டு. நேற்று ஒரு ஆளை வச்சு நம்ம ஒட்டடை அடிச்சிட்டோம். ஒட்டடை அடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொட்டா வந்து சூப்பராக இருக்குது. கூரை வீடாக இருந்தாலும் சரி, ஆட்டுக்கொட்டா மாட்டுக்கொட்டாவாக இருந்தாலும் சரி, அதில் வந்து டக்கு டக்குன்னு ஒட்டடை படிஞ்சிடும். நம்ம மாதத்துக்கு ஒரு டைம் வந்து சுத்தம் பண்ணால் தான் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது வந்து அடாடையாக அப்படியே தொங்குற மாதிரி பார்த்தோம்னா நல்லா இருக்காது. நம்ம கொட்டாயை சுத்தம் பண்ணிட்டோம்னா வந்து அந்த நேரத்தில் ஆடு வந்து கொட்டாயில் இருக்கக்கூடாதுங்க. நம்ம கூட்டினாலும் சரி, மற்ற மற்ற வேலை செஞ்சாலும் சரி, ஆடுங்களை வந்து எட்டக்க ஓட்டிகிட்டு போயிடணும். அப்படி தான் வந்து இப்போ ஓட்டிகிட்டு போயிருக்காங்க. நம்ம அதுக்காட்டியும் கொட்டாயை கூட்டி அள்ளிடலாம். நமக்கு வரவங்க காலையிலே வந்து சின்ன கொட்டாயை வந்து கூட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம டீ எல்லாம் அவங்களுக்கும் போட்டு கொடுத்துட்டு நம்மளும் குடிச்சிட்டு இப்போ தான் வந்து நம்மளும் கொட்டா கூட்ட போகிறோம். இதை ஒரு ஆள் மட்டும் கூட்டணும்னு வச்சுக்கோங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் அவங்க உட்காராமல் கூட்டினோம்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் தரையாக இருந்தால் உங்களுக்கு சர சரன்னு வந்துடும். மண் தரங்கிறதுனால பரட்டி பரட்டிட்டு வராது சீக்கிரம். நம்ம கொட்டாயெல்லாம் கூட்டி முடிச்சாச்சு. ஆடுங்க வர சத்தம் கேட்குது. நம்ம வந்து புண்ணாக்கு தண்ணி எப்போதும் ஊற்றுறது, புண்ணாக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இங்கே வந்து பச்சை தண்ணி வந்து ரெண்டு மூணு குண்டால பிடிச்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி வச்சுட்ருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு அடிக்கிற வெயிலுக்கு வந்து தண்ணி எவ்வளோ வச்சாலும் பத்த மாட்டேங்குது. அதனால நம்ம இங்கே ஒரு பைப்பை ஒன்று செட் பண்ணி வச்சுக்கிட்டோம். அப்பப்போ வந்து தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடியே பிடிச்சி வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கிற வெயிலுக்கு என்ன தான் நிழலில் வச்சுருந்தாலும் தண்ணி வந்து சூடாகிடுது. அதனால தான் வரப்போ வந்து பிடிச்சிக்கிறது. அப்பப்போ எல்லோரும் வந்து தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு என்ன உத்து உத்து பார்க்குறான். வீடியோ எடுக்கிறது வந்து உத்து உத்து பார்த்துட்ருக்காரு. இன்றைக்கி கொஞ்சம் நேரத்துலேயே வீட்டுக்கு போகணுன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம ஒரு கட்டு கள்ளக்குடியை மட்டும் கொண்டு லாஸ்ட்டாக போட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னோம். அதை தான் போட்டுட்ருக்கானுங்க. ஒரு பத்து பேர் போய் தின்னுட்ருக்கானுங்க. மீதியெல்லாம் போய் பார்த்துட்டு கள்ளக்குடியா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டானுங்க. ஏன்னா இப்போ தானே மேய்ஞ்சிட்டு வந்தானுங்க, அதனால் இறங்காது, திரும்பி போயிட்டுருக்கானுங்க பாருங்கள். எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு மூணு மணி வரைக்கும் படுத்துருந்தானுங்க. அப்புறம் ஒரு மூன்றரை ஆனதும் எல்லாம் சவுண்டு விட ஆரம்பிச்சிட்டானுங்க சாயந்தரம் மேய்ச்சலுக்கு கிளம்புறதுக்கு. எல்லோரும் ரெடியாக சாயந்தரம் மேய்ச்சலுக்கு கிளம்பிட்டானுங்கங்க. வயலில் பார்த்தீங்கன்னா வயிறு ஃபுல்லாக மேயிற அளவுக்கு வந்து மேய்ச்சல் கிடையாது. ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு புல்லுலாம் சுருண்டு போயிடுச்சு, எதுவுமே கிடையாது. சும்மா போயிட்டு கொஞ்ச நேரம் அந்த கல்லெல்லாம் ஆஞ்ச இடத்துல அந்த தழைலாம் கிடக்கும் இல்லையா, அதை தான் மேயறதுக்காக போகிறானுங்க. நம்ம அடர் தீவனம் இன்றைக்கி ஊற வச்சுருக்கோம். ஏன்னா அதுங்களுக்கு வயிறு வந்து நொம்பாமல் கத்திக்கிட்டே கிடந்தானுங்க. அதனால தான் கள்ளக்கொடியுமே போட்டோம். மேய்ச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தான் சொன்னாங்க, மேய்ச்சல்லாம் இல்லைப்பா, நீ வந்து அடர் தீவனம் ஊற வை அப்படின்னாங்க. நம்ம லேட்டாக தான் ஊற வச்சுருக்கோம். அதனால் மேய்ச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அள்ளி வைக்கணும். அலமேலு பசங்க கத்துறானுங்க அவங்க அம்மா போதுன்னு. எப்படி போகிறானுங்க பாருங்கள், புழுதியை கிளப்பிக்கிட்டு.